Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க நீ நான் காதல் இந்த சீரியலில் one of the main lead, அதாவது நீ நான் காதலில் ராகவ் கேரக்டர் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த அளவுக்கு ஆகாஷ் கேரக்டரும் இம்பார்ட்டன்ட். தம்பி அக்கா இவங்க ரெண்டு பேர் மேலே ரொம்பவே பாசமான ஒரு அண்ணனாக தான் வந்து இவர் இருப்பார், ஆகாஷ் இருப்பார். தம்பி மேலே அவ்வளோ பிரியமாக இருப்பார். இந்த ஆகாஷ் கேரக்டர் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் வந்து நம்மளோட சங்கரேஷ், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பர்சன் தான். இவர் தான் வந்து நடிச்சிட்ருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி ரோஜா சீரியல் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து நீ நான் காதல் சீரியல் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ரொம்பவே சூப்பர் ஹிட்டான ஒரு கேரக்டர் தான் பண்ணுறாரு. இப்போ இவர் வந்து புது சீரியலில் ஹீரோவாக கமிட் ஆயிருக்காரு, அதுவும் ஸ்டார் மால. இது இவரோட டெபியூட் சீரியல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஃபஸ்ட் டைம் வந்து நுழையிறாரு, அதுவும் ஸ்டார் மால ஹீரோவா அப்படின்றது. இன்னொன்று, அந்த ஏஜென்சி இருக்காங்க இல்லையா, சர்வம் காஸ்டிங் ஏஜென்சி, அவங்களே வந்து அஃபீஷியலாக வந்து ஷேர் பண்ணிட்டாங்க இவர் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி. இதை வந்து கொலாபரேஷன் வந்து நம்மளோட சங்கரேஷ் குமார் அவரும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அன்னபூர்ணா ஸ்டூடியோஸ் அவங்க தான் வந்து இந்த சீரியலை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. இதில் வந்து நான் வந்து நடிக்கிறேன் ஹீரோவா அப்படின்றது ரொம்பவே ப்ரௌடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நேற்றுக்கு 2025 இல்லையா, இந்த ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சங்கரேஷ் குமார் நீ நான் காதலில் கண்டினியூ பண்ணுவாரா? இந்த கேள்விக்கு உடனே எல்லாருக்குமே வரும். கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுவார். எல்லாருமே வந்து இதில் 15 டேஸ் அதில் 15 டேஸ்ன்னு மேனேஜ் பண்ணுவாங்க. அதனால் சங்கரேஷ் குமார் வந்து இங்கேயும் மேனேஜ் பண்ணுவார். உங்களுக்கு எந்தவித டவுட்டும் வேண்டாம். ஃபஸ்ட் டைம் ஹீரோ, வாழ்த்துக்கள் ஹீரோ.